வீட்டுல வந்து நிம்மதியா தூங்குறதுக்கு வீடு இல்லைன்னா அப்புறம் எதுக்குங்க அந்த வீடு? ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. யாருக்கெல்லாம் வீட்டுல இது போல தூக்கம் இல்லாத ஒரு தன்மை, வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும் ஒரு நெகட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஃபீல், வீட்டை விட்டு வெளியே போகும்போது பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு ஃபீல், இதெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து அதிகமாக உப்பை வந்து பயன்படுத்தணும். கல்லுப்பு. ஸோ குளிக்கிற தண்ணியில கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். இது போக வந்து உப்பை வந்து நம்ம கால் பாதம் இருக்கு பார்த்தீங்களா, கல்லுப்பு வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிட்டு நம்மளுடைய ரெண்டு கால் பாதங்கள் கால் பாதங்கள்லாம் நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா தேய்ங்க. அதனால நைட்டில் கூட நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அதோட நெகட்டிவ் எல்லாம் கா கால் வழியாக தான் வெளியேறும். தேய்ங்க. இதெல்லாம் செஞ்சு போக உங்க வீடுகள்ல பழைய பொருட்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. வீட்டே சுத்தமா வச்சுக்காம இருந்தோம்னா ஏதோ ஒரு பொருள் ஏதோ ஒரு காலகட்டத்துல நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சிருப்போம், அது வந்து நமக்கு யூஸ் இல்லாமல் இருக்கும், மறந்தும் போயிருப்போம். அது போன்ற பொருட்கள் ஏதாவது தேவையற்ற பொருட்கள், பூஜை செய்த பொருட்கள், இது போல ஏதாவது உங்க வீட்டுக்குள்ள இருக்கான்னு நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் இருந்தா அதெல்லாம் எடுத்து தூரம் போட்டுருங்க. ஸோ அதை வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டை வந்து ஃபர்ஸ்ட் சுத்தப்படுத்துங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு உப்பு தண்ணியால ஃபுல்லா வீட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் முடிச்ச பிறகு மாவிலை தோரணம். மாவிலையை எடுத்துட்டு வந்து தண்ணியில நல்லா ஊற போட்டு வச்சிருங்க. மஞ்சள் தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. அந்த தண்ணியை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. இதுவும் வந்து முடிச்ச பிறகு விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு எப்படி ஏற்றணும், இதுதாங்க விஷயம். ஸோ எல்லாம் இதெல்லாம் நீங்க ரெகுலரா நீங்க பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து வந்து விளக்கு ஏற்ற வேண்டும் வீட்டுல. அந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா, அருங்கோணம் சொல்லக்கூடிய முருகனுடைய சரவண பவ சக்கரத்தை வந்து வீட்டுல போடுங்க. அதாவது பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவுல கோலமாவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி உங்களுடைய நடு வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல அருங்கோணம் போடுங்க. நம்ம சரவண பவன் போடும்போது ஸ்டார் போடுவோம் இல்லையா, அந்த அருங்கோணம் போடுங்க. போட்டுட்டு ஒரு பாத்திரம் வைங்க. ஒரு காப்பர் பாத்திரம் வச்சுட்டு அதுல கொஞ்சம் போல தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணிக்கு மேல ஒரு அகல் தீபம் இருக்கிற மாதிரி நீங்க ஃபிட் பண்ணுங்க. அந்த தீபத்துல வந்து நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஏதோ ஒண்ணு, பசு நெய், பியூர் பசு நெய் கிடைச்சா சூப்பர். பசு நெய் விட்டு வீட்டுல வந்து தீபம் ஏத்துங்க. இது வந்து உங்க வீட்டோட சென்டர்ல தான் நீங்க செய்யணும். கிழக்கு திசை உங்க வீட்டோட டைரக்ஷன் எந்த டைரக்ஷனாக இருந்தாலும் அந்த விளக்கோட தீபம் வந்து கிழக்கு திசையா இருக்கிறது நல்லது, மேற்கு நோக்கி இருக்கிறது நல்லது, வடக்கு நோக்கி இருக்கிறது நல்லது. தெற்குல மட்டும் தீபத்தை ஏற்றாதீங்க. ஸோ இந்த டைரக்ஷன்ல வச்சுட்டு நீங்க அந்த அருங்கோணத்தோட நடுவுல உட்கார வேண்டும். அதாவது எப்படின்னா, அந்த அருங்கோணத்து சென்டர்ல நீங்க தீபம் வச்சிருக்கீங்க, சரிங்களா? அந்த தீபத்துக்கு இடது பக்கம் அல்லது வலது பக்கம் நீங்கள் உட்கார வேண்டும். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க ஏற்றக்கூடிய அந்த தீபம் வந்து ஒரு நல்ல பெரிய தீபமா ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உட்கார்ந்து உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். மந்திரமே தெரிலங்க அப்படின்னும் போது ஓம் சரவண பவன் சொல்லலாம், ஓம் முருகான்னு சொல்லலாம், ஓம் நம சிவாயன்னு சொல்லலாம், ஓம் சக்தின்னு சொல்லலாம், ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். ஆனா இந்த மெத்தடை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிந்த இறை நாமத்தை வந்து நீங்க சொல்லலாம். அது எதுவா வேணா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச இறை நாமமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து வாய் விட்டு சொல்லிட்டே இருங்க. இது வந்து நீங்க தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் நீங்க செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒரு பதினோரு நாளுக்கு பிறகே ஒரு நல்ல மாறுதல்கள் தெரிய ஆரம்பித்து விடும். உங்க வீட்டுல வந்து ஏதோ ஒரு ஒண்ணு இவ்வளவு நாள் வந்து உங்களை தடை பண்ணிக்கிட்டே இருந்தது, அந்த தடையெல்லாம் நீங்குது, வீடு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து உங்களால உணர முடியும். நிம்மதியான தூக்கம் இருக்கும். வீட்டுல அவ்வளவு நாள் நீங்க செஞ்சிட்டு இருந்த அந்த சில விஷயங்கள், பாதிப்புகள் இதெல்லாம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுல இருந்தா பிரச்சனையா இருக்கு, வெளியே போனா நல்லா இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் இல்லாம வீட்டுக்குள்ள இருந்தாலும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், வெளியே போனாலும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பித்து விடும். இது போக வந்து நீங்க வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இந்த தீபம்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் எடுத்துக்கிட்டு வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கும். எல்லாமே வந்து நிறைய இருக்குங்க, நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டா செய்யும் பொழுது அது நமக்கு நல்ல பலன்கள் தரும். எந்த வீட்டுல தீபத்தின் ஒளி சுடர் விட்டு அப்படியே ஜொலிக்கிற மாதிரி பிரகாசம் அடையுதோ அந்த வீட்டுல தீய சக்திகள் அண்டாது. இது ரொம்ப முக்கியம். இப்போ கிராமப்புறத்துல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல ஆனாலே வீட்டு வாசல்ல விளக்கு வைப்பாங்க. ஆனா இப்போ நம்ம ஊர்ல இதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. சிட்டில, கிராம சைடு போனீங்கன்னா இன்னமும் அதோட வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆறு மணிக்கு மேல சூரியன் அஸ்தமான பிறகு வீட்டு வாசல்ல விளக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு எல்லாம் கிடையாது. நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா நம்ம செஞ்சுதானே ஆகணும் சில விஷயங்கள் எல்லாம். ஸோ அது போல முயற்சி எடுத்து நம்ம தான் செய்யணும். ஸோ இது போல சின்ன சின்ன விஷயங்கள் தான். உங்க வீடுகள்ல நாள்தோறும் தீபத்தின் ஒளி வந்து சுடர் விட்டு ஒளிர்ந்தாலே போதுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா உங்க வீட்டுல அகல் தீபம் ஏற்ற வேண்டும்.
ஸோ அகல் தீபம் எங்கே இருக்கோ அங்கே இறை அருள் இருக்கும். இதுதான் தத்துவம். அகல் தீபத்துல தான் எல்லாமே இருக்கு. அகல் தீபம் வந்து வீட்டில் வந்து இருக்குனாலே கண்டிப்பாக அங்கே நல்லது தான் நடக்கும். தீபம் இருந்தால் மட்டும்தான் பஞ்சபூதத்தின் தத்துவம் அங்கே ஐக்கியப்படும். ஸோ வீட்டில் வந்து நீங்கள் நிறைய தீபம் ஏற்றலாம், அகல் தீபமாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. ஸோ அகல் தீபம் ஏற்றிட்டு இப்போ நான் சொன்ன சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக மாறிடும். இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும். இந்த சின்ன விஷயந்தான். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும். வீட்டில் வந்து நிம்மதியாக தூங்குறதுக்கு வீடு இல்லைன்னா அப்புறம் எதுக்குங்க அந்த வீடு? நிம்மதியாக தூங்குறதுக்கு தானே வீடு. ஸோ அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கணும்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மு முறைகளெல்லாம் பின்பற்றி பாருங்கள், பலன் பெறுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய Astrologer Aayilyam மைதிலின்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சுன்னா இந்த சேனலை வந்து ஹைப் பண்ணி விடுங்க. பட்ட முறையில் ஜாதகங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனை கட்டணம் உண்டு. அதை செலுத்திட்டு நீங்கள் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் என்னெல்லாம் பலன்கள் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.